ஓம் ராட்டச பிரம்மணே நமக. ஓம் காயத்ரி தேவியே நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன் மதுரையிலிருந்து. Viswakarma Jothidamத்தில் இன்று நாம் பார்க்க போவது கன்னி ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். அதாவது கன்னி ராசி, கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதாவது பொறுமையானவர்கள், அன்பானவர்கள், பிறர் மீது அக்கறை கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசி உள்ளவன்டா அவன் காதல் கலையில் மன்னவன்டா அப்படின்னு ஒரு சினிமா பாடல் உண்டு. அதாவது காதல் நயம் அதிகமாக கொண்ட ராசிக்காரர்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். இது வந்து நூற்றுக்கு எண்பது சதவீதம் பொருந்தி வருது. அது மட்டும் இல்லாமல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்கின்ற திருக்குறளுக்கு சொந்தக்காரர்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். அதாவது இந்த திருக்குறளுக்கு மூன்று ராசிகளை நம்ம சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம். இந்த மூன்று ராசிக்காரனுமே பொறுமையின் உச்சமாக செயல்படக்கூடியவர்கள், ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப நல்லவங்களும் கூட. அதில் முதலாவது வரக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த கன்னி ராசிக்கு கடந்த ஒன்றை ஆண்டுகளாக ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசிக்குள்ளேயும் கேதுவும் இருந்து வந்தார்கள். அதாவது ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு இருந்தாங்க. அவர்கள் வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்திற்கும், ஆறாம் இடமான கும்பராசிக்கும், ராசியில் இருந்த கேது பகவான் பெயர்ச்சியை ராசிக்கு பன்னெண்டாம் இடமான சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். அதாவது ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல கேது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சனி பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஆக ஆறாம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை. அதாவது கன்னி ராசிக்கு நூறு சதவீத நன்மையை செய்யக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது ராகு கேதுக்கள் தான், சனி பகவானும் தான். அவர் எங்கே இருந்தாலுமே நன்மை தான் செய்வார். அப்போ ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா எங்கே இருந்தாலுமே அவர் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போறாரு. அதனால் கன்னி ராசிக்காரவங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியாகவே எனக்கு எதுவும் மாற்றங்கள் நிகழுமா என்று பயப்பட தேவையில்லை. எதுவும் பயம், எதுவும் தீமை நடந்துருமா, எதுவும் பிரச்சனை வந்துருமா நினச்சி பயப்படவே வேண்டாம். கன்னி ராசிக்கு ராகு கேது நன்மை மட்டும்தான் செய்யும். அந்த வகையில் ஆறில் ராகு பன்னெண்டில் கேது என்பது ஒரு விசேஷமான அமைப்பு. ராகு கேதுக்கள்லேயே விசேஷமான அமைப்பு எதுன்னு பார்த்தா ஆறில் ராகு பன்னெண்டில் கேது, நல்ல அமைப்பு. ஆக ஆறாம் இடத்திற்கு இந்த சனி ராகு சேர்க்கை என்பது ஏற்படுவதால் உங்களுடைய கடன்கள் அத்தனையும் விலகப் போகிறது. நீங்கள் ஏதாவது எவ்வளவு கடை வாங்கியிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அடைஞ்சிரும். உங்கள் உடற்பிணிகள் அத்தனையும் விலகப் போகிறது. உங்களுடைய பகை, குடும்பங்கள், சொந்த பந்தங்களிடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகிறது. பன்னெண்டாம் இடத்திற்கு கேது பகவான் வருவதால் சுப செலவுகள் ஏற்படும். அதாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அதுக்காக நீங்கள் பல ரூபாய் செலவு பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இருக்கும். நிம்மதியான தூக்கம் வரும் இந்த காலகட்டத்தில். அதான முக்கியம். மனிதனுடைய வாழ்க்கையில் தேவையானது நிம்மதியான தூக்கம். அது இந்த காலகட்டத்தில் சிம்ம கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
அதாவது பன்னெண்டாம் இடத்தில் கேது. பன்னெண்டாம் என்பது பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகஸ்தானம். அந்த இடத்திற்கு இந்த கேது பகவான் வருவதால் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், சுப செலவுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நேரமாக இருக்கிறது. நீங்கள் எதெல்லாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதெல்லாம் நினைச்சீங்களோ உங்களுடைய தகுதிக்கேற்றார் போல. சின்ன குழந்தை ஒன்று நினைக்கும், பெரிய பிள்ளை ஒன்று நினைக்கும், வயசான ஒன்று நினைப்பாங்க. அது எல்லாமே நினைக்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒன்றை ஆண்டு காலம் இருக்க போகிறது. அதனால் நீங்கள் கன்னி ராசிக்காரங்க எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. மேலும் குரு பகவான் கடந்த ஒரு வருடமாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்தார். அவர் தற்பொழுது வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி பெயர்ச்சியை ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அதாவது பத்தாம் இடத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் குரு. குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்தாலே தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் ஒரு முன்னேற்றமாக இருக்க போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. இதுவரை வேலை இல்லாத கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். சின்னதாக தொழில் செய்தவர்களுக்கு பெரிய தொழில் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு நேரமாக இருக்கும். பெரிய லெவலுக்கு கொண்டு போவாங்க, அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அதன் மூலம் பல வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏற்கனவே ஆறாம் இடத்துல சனி ராகும் சேர்ந்துருக்கு. அந்த இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால ஏற்கனவே ஆறாம் இடத்துல சனி ராகு இருக்கிறது விசேஷமான அமைப்பு தான். அந்த இடத்துக்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்குது. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, அந்த கோடி நன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனை பிரச்சனைகள் தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதெல்லாம் பிரச்சனை நினைச்சீங்களோ அதெல்லாம் விலக போகுது. எதெல்லாம் இதெல்லாம் நமக்கு தடையாகவே இருக்கே, இதெல்லாம் என்னைக்கு மாறப்போகுது அப்படின்னா நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்க, அதெல்லாம் மாறப்போகுது. அரசு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சேவை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு, அந்த இடத்துக்கு குரு பார்வை. உங்களுடைய மாத வருமானத்தில் ஏதாவது ஒரு சிறு தொகையை பிறருக்கு உதவக்கூடிய விதமாக நீங்கள் செலவு செய்யுங்கள். அப்படி செலவு செய்தால் அது பல மடங்கு நன்மை கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கணும், தன வரவு அதிகரிக்கப் போகிறது. நான்காம் இடத்தை குரு பார்ப்பதால் சொந்தமாக வீடு, சொத்து, நிலம் வாங்கக்கூடிய காலகட்டமாக, சுகபோக வாழ்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிதாக வண்டி வாகனங்களும் வாங்குவீர்கள். உங்களுடைய தாயாரின் முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும். அதாவது உடல் ரீதியாக, அவர்களுடைய பொருளாதார ரீதியாக பல முன்னேற்றங்கள் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் தாய்க்கும் இடையேயான பந்தம் ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய தந்தையினுடைய உடல் முன்னேற்றம் அதிக நன்மை அடையும். அது ஏன்னா இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார். உங்களுக்கு உங்கள் தந்தைக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், உடல் ரீதியான சில குழப்பங்களும் இருந்தது தந்தைக்கு. அதெல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. ஒட்டுமொத்தத்தில் பார்த்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சி என்பது கன்னி ராசிக்கு பல மடங்கு நன்மைகளை செய்ய போகிறது. அதாவது நூறு மடங்கு நன்மைகளை செய்ய போகிறது. கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்து வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது நூறு சதவீதம் உண்மை. மேலும் கன்னிராசிக்காரர்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அந்த புதனுக்குரிய கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான் புதன் ஸ்தலம். முடிஞ்ச வரைக்கும் கன்னிராசிக்காரங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அல்லது இருமுறையாவது மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உங்களுடைய வாழ்க்கை என்பது பல மடங்கு முன்னேற்றம் அடையும் என்பது நூறு சதவீதம் உண்மை. மேலும் அடுத்த ராசியான துலாம் ராசிக்கான பலனை நாம் அடுத்த பதிவிலே பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு உலக மக்கள் அனைவரும் நீடூடி சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீ விராட் விஸ்வகர பரபிரம்மத்தை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.